மானிப்பாய் மருதடி பிள்ளையார் கோவிலிருந்து 800 மீட்டர் தூரத்தில் காணியொண்டு விற்பனைக்காக வந்திருக்குது. மானிப்பாய் மருதடி பிள்ளையார் கோவிலில் இருந்து சண்டிலிப்பாய் பக்கம் போனோம் அப்படி என்று சொன்னால் 800 மீட்டர் தூரத்தில் இந்த காணி இருக்குது. சண்டிலிப்பாய் சங்கானை பிரதான வீதியில இருந்து இரண்டாவது காணியாகத்தான் இந்த காணி இருக்குது. இப்போ நாங்கள் அந்த காணிக்கு போகிற முழுமையான வீதியை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணிக்குரிய தூரத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மானிப்பாய் மருதடி பிள்ளையார் கோவிலிருந்து 800 மீட்டர் தூரத்தில் இருக்குது. பிரதான வீதி, அதாவது சண்டிலிப்பாய் சங்கானை பிரதான வீதியிலிருந்து இரண்டாவது காணி தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி. இந்த காணியின் சரியான அளவு திட்டத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் 5.75 பரப்பு காணி இந்த காணி இருக்குது. இந்த காணிக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி பயன்தரு தென்னை மரங்கள் கிட்டத்தட்ட ஒரு 14க்கு மேற்பட்ட தென்னை மரங்கள் இருக்குது. அதற்கு மேலதிகமாக 4 பனை மரங்களும் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 5.75 பரப்பு காணிக இருக்குது. இந்த 5.75 பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணின்ற 4 புறத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 4 புறங்களும் எல்லையிடப்பட்டு கம்பி தூண் கொங்கிரீட் தூண் போடப்பட்டு தகரம் தான் அடைக்கப்பட்டிருக்குது. மதில் கட்டப்படையில் தகரம் மட்டும்தான் அடைக்கப்பட்டிருக்குது.
இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வெற்று காணி தான். இந்த 5 முக்கால் பரப்பு காணியும் வெற்று காணியாகத்தான் இருக்குது. இதுக்குள்ள எந்த ஒரு கட்டடங்களுமோ எதுவுமே இல்லை, வெற்று காணியாகத்தான் இருக்குது. இந்த காணிக்கு இருக்கிற அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வாங்குறவர்கள் தான் கிணறு அடித்து கொள்ள வேணும். அதே போல் காணி அமைந்திருக்கிற தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதி அப்படின்னு தான் சொல்லி கிடக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணிக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் 5 முக்கால் பரப்பு கிடக்குது. ஒரு பரப்பு காணிக்குரிய பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மொத்தம் 45 லட்சம் சொல்கிறாங்க ஒரு பரப்புக்கு. நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. மொத்தமாக எடுக்கும் பொழுது விலை பேசி கதைச்சு கொள்ள முடியும். இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இந்த காணியை வாங்குறது அப்படின்னு சொன்னால் யாரை தொடர்பு கொள்ள வேணும், அவர்களுடைய டெலிஃபோன் நம்பரை பார்ப்போம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. இந்த காணியை வாங்க அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த இரண்டு கண்டெக்ட் நம்பரில் ஏதாவது ஒரு கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த காணி சம்பந்தப்பட்ட மேலதிக முழுமையான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும், பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ அல்லது நார்மல் கால் ஊடாகவோ இந்த இலக்கத்துக்கு நீங்கள் அழைத்துக் கொள்ள முடியும். விளம்பரங்களை பதிவேற்றிக் கொள்ள முடியும். யாராவது தேவை என்றால் விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இந்த இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க என்றாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகள் ஆவணங்களை சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. நீங்களோ சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. பணக்கொடுக்கல் வாங்குறேன்டா வங்கிகளுக்கு ஊடாக செய்யுங்க, அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது, இந்த வீடியோலையும் சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் மீண்டும் ஒரு பயனுடைய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.